மாண்டு போன அனைவருக்கும் நம்முடைய இரங்கலை தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் போதுமான வாழ்வாதார நிலைகளை எல்லாம் உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற எல்லாம் முன்வைத்து பல்வேறு அரசியல் இயக்கங்கள் அரசியல் அமைப்புகள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய பதிவுகளை எல்லாம் செய்து வரக்கூடிய வேலையில் மரக்கான மரக்கானத்தை தொடர்ந்து இன்றைக்கு கள்ளக்குறிச்சி இது ஒரு தொடர்கதை ஆகிவிடக் கூடாது என்கின்ற அதே நேரத்தில் தமிழ் சமூகத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல இந்திய சமூகத்தையே பாதுகாப்பது விடுதலை சிறுத்தைகளின் கடமை இன்னும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழ் கடமை என்கின்ற வகையிலேதான் இன்றைக்கு முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம் முழுமையான மதுவிலக்கு கோரிக்கை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்ற இதே வேளையில் சட்டமன்ற கூட்டத்துடன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் எல்லாம் இது சாத்தியமா இது நடைமுறைப்படுத்த முடியுமா பூரண மது விலக்கு என்பதை எப்படி சாத்தியமாக்குவது என்கின்ற கேள்விகளை எல்லாம் முன்வைக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே பதில் இதை முன்வைப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு நிலைப்பாடை அல்லது ஒரு செயலை முன்னெடுப்பது என்கின்ற அந்த முடிவை நம்முடைய தலைவரான எழுச்சி தமிழர் எடுக்கிறார் என்று சொன்னால் அதனுடைய நிறைவான நிலை என்பது அந்த நிலைப்பாடு அடைகிறது அல்லது நிறைவேற்றப்பட்டது என்பதை ஆரம்பித்து தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்ற மக்கள் பிரதிவார்களா தேர்தலுக்கு நிலையெல்லாம் இருந்தது எவ்வளவு பேர் இத்தனை விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்தார்கள் அதிலும் குறிப்பாக இது ஒரு ஜனநாயக இயக்கம் அனைவருக்குமான இயக்கம் என்கின்ற நிலையிலே இந்த இயக்கத்தின் சார்பில் தலித் அல்லாதவர்கள் போட்டியிடக்கூடிய பொது தொகுதிகளிலே போட்டியிட முடியுமா போட்டியிடுவதற்கு இவர்களுக்கு வேட்பாளர்கள் கிடைப்பார்களா என்கின்ற கேள்வியை முன்வைத்தார்கள் வேட்பாளர்கள் கிடைத்தாலும் மக்கள் இவர்களுக்கு வாக்களிப்பார்களா என்கின்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டது வாக்களித்தாலும் வெற்றி பெற முடியுமா என்கின்ற கேள்வி எல்லாம் முன்வைக்கப்பட்டது ஆனால் தொடர்ச்சியாக இந்த தளத்தில் அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரு ஜனநாயக இயக்கத்தை கட்டி அமைப்பது என்கின்ற முயற்சியில் தன்னுடைய தெளிவான பார்வையில் தலைவர் எழுச்சி தமிழர் முன்வைத்த நகர்வுகள் தான் இன்றைக்கு விடுதலை சித்தையும் கட்சி இரண்டு பொது தொகுதியில் நின்று இரண்டு பொது தொகுதியிலும் வெற்றி பெற்றிருக்கிறது என்கின்ற நிலையை அடைந்திருக்கிறது நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியுமா என்றார்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம் இந்த கட்சி அங்கீகாரம் பெறுமா அங்கீகாரம் பெற முடியுமா என்றெல்லாம் கேள்விகளை முன்வைத்தார்கள் அங்கீகாரம் பெறுவதற்கு வெறும் எட்டு சதவீதம் பெற வேண்டும் என்கின்ற நிலையில இந்த கட்சியை நடத்த வேண்டும் என்கின்ற முடிவை தலைவர் எழுச்சி தமிழர் எடுத்திருந்தார் என்று சொன்னால் இரண்டு தேர்தல் அல்லது மூன்று தேர்தலே அந்த எட்டு சதவீத வாக்குகளை அவர் மிக எளிதாக பெற்றிருப்பார் ஆனால் அவருடைய நோக்கம் அதுவல்ல இந்த கட்சி அங்கீகாரம் பெறுவது என்பது மட்டுமல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பாதுகாப்பு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் சம நேரத்தில் அரசியல் அதிகாரமும் வேண்டும் என்கின்ற அந்த நிலையிலே தான் தன்னுடைய பாதையை வகுத்துக் கொண்டு இன்றைக்கு அரசியல் நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறார் நீட்டை பற்றி தொடர் ஷானாவாஸ் அவர்கள் மிக அழகாக தெரிவித்தார் ஆனால் உங்களுடைய நினைவுகளை திருப்ப வேண்டுகிறேன் நீட்டை எதிர்த்து போராட்டம் நடந்த பொழுது நீட்டை பற்றி பேசியவர்கள் தமிழகத்திலே நீட்டை பற்றி பேசினார்கள் ஒரே ஒரு குரல் மட்டும்தான் நீட் தமிழகத்திலே மட்டுமல்ல இந்தியாவிலேயே நீட் இருக்கக்கூடாது என்று முழங்கிய முதல் தலைவர் நம்முடைய தலைவர் அவருக்கு இருந்த ஒரு தெளிவான பார்வை இப்படி ஒவ்வொரு நகர்வையும் அவர் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவை அனைத்தும் வெற்றிதான் அல்லது அது நிறைவடைந்திருக்கிறது என்பதுதான் வரலாறு சொல்கிறது இரண்டு இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் வீழ்த்த முடியும் அல்லது பலகீகப்படுத்த முடியும் அவருடைய அதிகாரத்தை பிடுங்க முடியும் என்று யாராவது சிந்தித்தார்கள் சொன்னார்கள் என்று என்றெல்லாம் எழுப்பினார்கள் இன்றைக்கு மிக அதிகமான இடங்களில் அல்லது மிக பெரிய அளவில் இந்தியா கூட்டணியை பற்றி பேசுகிறார்கள் ஆனால் இது இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு வடிவம் இதற்கான ஒரு கருத்தாக்கம் இப்படிப்பட்ட ஒரு செயல்திட்ட இது நடைமுறைப்படுத்த முடியுமா என்கின்ற எண்ணம் யாருக்கும் எழுவதற்கு முன்னால் முதன் முதலில் உதித்தது நம்முடைய தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்து கொண்ட அந்த விழாவிலே இன்றைக்கு சித்தராமையா அவர்களை அழைத்து வந்து அவருக்கு விருது வழங்கிய அந்த நிகழ்ச்சியிலேயே அதற்கான விதையை ஊன்றி இன்னும் சொல்லப்படும் அதற்கு முன்பாகவே அதை இன்றைக்கு சாத்தியப்படுத்தியிருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு தெளிவான பார்வையோடு தெளிவான தான் இன்றைக்கு மதுவிலக்கு என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் இயக்கங்கள் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் மாறுபட்ட கருத்தியர்கள் மாறுபட்ட சிந்தனைகள் எல்லாம் கொண்டவர்கள் அரசியல் தளத்திலே இருக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டினுடைய சோதனை இந்தியாவிலே உலகத்திலேயே எங்கேயும் இருக்க முடியாத ஒருவன் தரம் தாழ்ந்த ஒரு அரசியல்வாதியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை தலைவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொது வெளிச்சத்தில் வெளிப்படையாக அவர் எங்கே இருக்கிறார் என்ன செய்கிறார் என்று தெரிகிற நிலையில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தலைவர் பக்கத்திலே யார் இருக்கிறார் என்று கேட்கிற அண்ணாமலை கேட்கிறேன் நீ எப்பொழுது எங்கே இருக்கிறாய் என்பதை பார்ப்பதற்கே அவருக்கு வீடியோ கேமரா வச்சு தெரியாத வேலையா இருக்கு உன்னை போன்று இருட்டிலே வாழ்பவர்களுக்கு வெளிச்சத்திலே வாழக்கூடிய தலைவரின் அருமை புரியாது தலைவரை விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் இல்லாதவர்கள் பத்திராசிரியர் நடந்த சம்பவத்தை பற்றி பேசுகிறார் அதை கள்ளக்குறிச்சி சம்பவத்தோடு பேசுகின்ற பொழுது கள்ளக்குறிச்சிக்கு என்ன செய்கிறார்கள் விடுதலை செய்த கட்சி இன்னும் சொல்ல தலைவர் எழுச்சி தமிழர் என்று கேட்கிறார் தலைவர் எழுச்சி தமிழர் எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளுக்காக கருத்துகளுக்காக எந்த நிலையிலும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்ளாமல் செயல்படுகிற ஒரு தலைவர் என்பதற்கான ஒரு நிலை எடுத்துக்காட்டுதான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்காக இந்த பிரச்சனையில் முழு மதுவிலக்கு வேண்டும் என்கின்ற ஒரு முழக்கத்தை முன்வைப்பது அரசுக்கு எதிரான முழக்கம் என்கிற நிலையை சிலர் திருத்திவிட முனைகின்ற சூழலிலே கூட இதை நாம் முன்னெடுக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு கருத்தியல் முக்கியம் நம்முடைய கொள்கை நிலைப்பாடு முக்கியம் என்கின்ற அளவில் இருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம் வரலாறு எத்தனையோ வெற்றிகளை தலைவர் எழுச்சி தமிழருக்கு மகுடமாக சூட்டி இருக்கிறது இன்றைக்கு நாளைக்கு நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட விடுதலை சித்தல் கட்சியுடைய தலைவராக தலைவர் எழுச்சி தமிழராக பதவியேற்க போகிறார் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க அந்த நிறைவனுக்கு முன்னால் இன்னும் சொல்ல போனால் அங்கீகாரம் பெற்ற பிறகு முதன் முதலில் மக்களுக்காக தொடுக்கப்படுகின்ற ஒரு போராட்டமாக இன்றைக்கு இந்த போராட்டம் இதில் நிச்சயம் வெற்றி பெறுவோம் எடுக்கின்ற முன்னெடுப்புகள் அத்தனையும் வெற்றி என்பது போல பூரண மது விளக்கு என்பதை சாத்தியமாக்குவோம் சாத்தியமாக்குவோம் நன்றி வணக்கம்